ज्येष्ठराजं ब्रह्मणां ब्रह्मणस्पदानभिषण्णोदिसीदसादनमं श्रीमहागणपतये नमः। ஓம் சுமுகாய நமக. ஓம் ஏகதந்தாயனம் கபிலாயனம் கஜகர்ணகாயனம் லம்போதராயணம் விகடாயனம் விக்னராஜாயனம் விநாயகாய நமக. ஓம் தூமகேதவேனம் கணாத்தியக்ஷாயனம் பாலச்சந்திராயனம் சூர்பகர்ணாயனம் ஹேரம்பாயனம் ஸ்கந்தபூர்வஜாய நமக. ஓம் சித்திவிநாயகாயனம் ஸ்ரீ மகாகணபதயே நமக. நாமார்ச்சன பூஜாம் சமர்ப்பயாமி. வாக்கினிதாம் மகாகணபதி நம. தீபமாக்ராபயாமி. தீபாந்தரார்த்தம் ஆச்சமனீயம் சமர்ப்பயாமி. ஓம் பூர்புவஸ்வதஸ்ஸவிதுர்வரேண்யம் भर्गो தேவஸ்ய தீமஹி தியோ யோ ந பிரச்சோதயாத். ஸ்ரீ மகாகணபதே நமக. அமிர்தம் மகாநைவேத்தியம் நிவேதயாமி. அமிர்தம் வஸ்திரம் நைவேத்தியம் தீபபானீயம் சமர்ப்பயாமி. ஓம் நமோ விராதபதயே நம பிரபதயே நமோ கணபதயே நமஸ்தேஸ்து லம்போதராய விக்னவிநாசனே சிவசுதாய வரதமூர்த்தயே நமோ நமக. மகாகணபதயே மகாமங்களகற்பூர நீராஞ்சன தீபம் சந்தரிசயாமி. கற்பூரநீராஞ்சனார்த்தம் ஆசனயம் சமர்ப்பயாமி. சமஸ்தோபசார பூஜாம் சமர்ப்பயாமி. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரபா நிர்விக்னம் குரு மே தேவ சர்வகாரியேசு சர்வதா. இந்து கரத்தனை யானை முகத்தனை இந்து நிரம்பரை போலும் மிகிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே.
முகத்தனை இந்தி நிறம்பரை போலுகின்றன நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே.
சார் பாஸ்வேர்டு
பாஸ்வேர்டு கொடுத்தாங்க. யூடியூப்பில் போடல, சும்மா அந்த வீடியோ எடுக்க.
வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன்.
ஸ்கந்தாய கார்த்திகேயாய கிரிஜாநந்தனாய ச மகாதேவகுமாராய சுப்பிரமணியாய நமோஸ்துதே.
அப்லோட் பண்ணிக்கிறோம்.
சுப்பிரமணியோம் சுப்பிரமணியோம் சுப்பிரமணியோம். ஷடானனம் குங்குமரக்தவர்ணம் அம்பிகாசுதம் ருத்ரசூனம் சுரசைனிநாகம் குகம் சதா சரணமகம் பிரபத்யே. ஓம் குமாராயணம் பாலசுந்தராயணம் குக்குடத்வஜாயனம் சிகிவாகனாயனம் கம் ஸ்கந்தாயனம் கார்த்திகேயாயனம் சரவணபவாயனம் வள்ளி தேவசேனாபதயே நமக. சிவசுப்பிரமணிய சுவாமினே நாமார்ச்சன பூஜாம் சமர்ப்பயாமி. ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ர மகாசேனாய தீமகி தன்னஸ்கந்த பிரச்சோதயாத். தத்புருஷாய வித்மகே மகாசேனாய தீமகி தன்னஸ்கந்த பிரச்சோதயாத். வள்ளி தேவசேனா சமேத சிவசுப்பிரமணிய சுவாமினே நம. மகாமங்கள கற்பூர நீராஞ்சன தீபம் சந்தர்சயாமி. உருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கரியாய் விரியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.
அருள்வாய் குகானே.
வந்தே சம்பம் உமாபதிம் சுரகுரும் வந்தே ஜெகத்காரணம் வந்தே பன்னகபூஷணம் மிருகதரம் வந்தே வசூனாம்பதிம் வந்தே சூரியசாங்கவக்னிநயனம் வந்தே முகுந்தப்ரியம் வந்தே பக்தஜனாசயம் ச வரதம் வந்தே சிவம் சங்கரம். வாகர்த்த விகசம் பர்த்தோ வாகர்த்த பிரதிபக்தயே ஜெகதப்பிதரோ வந்தே பார்வதி பரமேஸ்வரௌ. ஓம் சிவாய நமக. ஓம் சம்பவே நமக. ஓம் அம்பிகாநாதாய நமக. ஓம் நடனேசாய நமக. ஓம் கங்காதராய நமக. ஓம் கைலாசகிரிவாசாய நமக. ஓம் ஸ்மசானவாசினே நமக. ஓம் பஸ்மோதூளித விக்கிரகாய நமக. ஓம் நீலகண்டாய நமக. ஓம் பினாகினே நமக. ஓம் சூலகஸ்தாய நமக. ஓம் மிருகபான அர்ப்பணாய நமக. ஓம் பவாய தேவாய நமக. ஓம் சர்வாய தேவாய நமக. ஓம் ஈசானாய தேவாய நமக. ஓம் பசுபதே தேவாய நமக. ஓம் ருத்ராய தேவாய நமக. ஓம் உக்ராய தேவாய நமக. ஓம் பீமாய தேவாய நமக. ஓம் மகதோ தேவாய நமக. ஓம் மகாதேவாய நமக. ஓம் ஆலாபரணேஸ்வர பரசிவாய நமக. நாமார்ச்சன பூஜாம் வில்வபத்ராஞ்சலிம் சமர்ப்பயாமி. அமிர்தோத்தமம் ஸ்ரீவிருட்சம் சங்கரஸ்ய சதா பிரியம் வில்வபத்ரம் பிரயச்சாமி பவித்ரம் தே சுரேஸ்வரம். ஓம் நம சிவாய. வில்வபத்ரம் சமர்ப்பயாமி. த்ரயம்பகம் யஜாமகே சுகந்திம் புஷ்டிவர்தனம் உர்வாருகமந்தனான் மிருத்யோர்முக்ஷீயமாமிருதாத். அமிர்தம் மகாநைவேத்யம் நிவேதயாமி. அமிர்தோபஸ்தரமசி मध्ये मध्ये அமிர்தபானீயம் சமர்ப்பயாமி. நமஸ்தே அஸ்து பகவன் விஸ்வேஸ்வராய மகாதேவாய த்ரியம்பகாய திரிபுராந்தகாய த்ரிகாலாக்னிகாலாய காலாக்னிருத்ராய நீலகண்டாய மிருத்யுஞ்சயாய சர்வேஸ்வராய சதாசிவாய ஸ்ரீமன்மகாதேவாய நமக. மாலாபரணேஸ்வர மகாதேவாய நமக. மகாமங்கள கற்பூர நீராஞ்சன தீபம் சந்தருஷயாமி. கற்பூர நீராஞ்சனார்த்தம் மாசமனீயம் சமர்ப்பயாமி. வில்வபத்ரம் சமர்ப்பயாமி. அக்னிமீலே புரோகிதம் யஜ்ஞச தேவம் ருத்விஜம் ஹோதாரம் ரத்னதாதமம். ஹரி ஓம் ஹரி ஓம். இசத்வேஜோதோ வாயவஸ்தோ வாயவஸ்த தேவாவாசவிதா பிரார்ப்பயது சிரேஷ்டதமாய கர்மணே. ஹரி ஓம் ஹரி ஓம். அக்னியாயாகி வீதயே கிருணானோ வியதாதயே நிகோதாசத்திகர்கிசி. ஹரி ஓம் ஹரி ஓம். சன்னோ தேவி ரவிஷ்டயே ஆபோ பவந்தி பீதயே சம்யோ ரவிஸ்ரவந்தன. ஹரி ஓம் ஹரி ஓம்.
களப்பர் காலம் அடைந்தவர் தம்பினை சுருக்க வல்லார் கங்கை செஞ்சடை பரப்பு நீர் வருகாவிரி தென்கரை திருப்பராய்த்துறை மேவிய செல்வரே. கோடி மாதவங்கள் செய்து குன்றினோர் தம்மை எல்லாம் வீடவே சக்கரத்தால் வென்று பின் அன்பு கொண்டு தேடி மாதவன் செய்த கோயில் திருராமேஸ்வரத்தை நாடிவாழ் நெஞ்சமே நீ நன்னெறி ஆகுமன்றோ. முற்றும் சடைமுடியான் முடிவன் முன்னீர் அணிந்தான் பற்றும் அடைமுடையான் அறவம் ஒன்றரிசை கசைந்தான் செற்றமிழ் சீரானை திருவாப்பனூரானை பற்றும் மனமுடையார் வினைப்பற்றறுப்பாரே. கற்றவர் விழுங்கும் கற்பகக்கனியே கரையிலா கருணைமா கடலே மற்றவர் அறியா மாணிக்கமலையே மதிப்பவர் மணமணி விளக்கை செற்றவர் புறபுறம் செற்றயம் சிவனை திருவீழிமிழலை வீற்றிருந்த கொற்றவன் தன்னை கண்டு கண்டு என் கண் என் உள்ளம் குளிர்ந்தனவே. பாலுக்கு பாலகன் வேண்டி எழுதிடப் பார்க்கடல் ஈந்த பிரான் மாலுக்கு சக்கரம் அன்றருள் செய்தான் மன்றியதில்லை தன்னுள் ஆலிக்கும் அந்தனர் வாழுமிடமே சிற்றம்பலமாக பாலித்து நட்டம் பயிலவல்லானுக்கே பல்லாண்டு கூறுதுமே.
பார்க்கடல் மாலுக்கு
உலகலாம் உணர்ந்தோதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலிவேலியன் அழகில் ஜோதிய நம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம்.
அழகில் நம்பலத்தாடுவான் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம்.
காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார்தமை நன்னெறி கொய்ப்பது வேதம் நான்கிலும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நம சிவாயவே.
கசிந்து நான்கிலும் நமசிவாயவே.
நம சிவாயவே ஞானமும் கல்வியும் நம சிவாயவே நானெறி இச்சையே நம சிவாயவே நன்னெறி காட்டுமே நம சிவாயவே நாணமிழ்ந்தேத்துவேன்.
கல்வியும் நமசிவாயவே.
பூவினுக்கருங்கலம் பொங்குதாமரை ஆவினுக்கருங்கலம் மரணஞ்சாடுதல் கோவினுக்கருங்கலம் கோட்டமில்லதே நாவினுக்கருங்கலம் நம சிவாயவே. சொற்றுணை வேதியன் ஜோதிவானவன் பொற்றுணை திருந்தடி பொருந்த கைதொழ கற்றுணை பூட்டியோர் கடலில் பாய்ச்சினும் நற்றுணையாவது நம சிவாயவே. பூசுவதும் வெந்நீரு பூண்பதுவும் பொங்கரவும் பேசுவதும் திருவாயால் மறைபேணும் காணேடி. பூசுவதும் பேசுவதும் பூண்பதுவும் கொண்டன்மை ஈசனவன் எவ்வுயிர்க்கும் இயல்பானான் சாலேலோ. முக்தி நெறி அறியாத மூர்க்கருடு முயல்வேனே பக்தி நெறி அறிவித்து பல வினைகள் பாரும் வண்ணம் சித்தமலம் அறிவித்து சிவமாக்கி எனையாண்ட அத்தனென கருளியவாறு பெறுவாரச்சோவே. ஸ்வஸ்தி பிரஜாப்யாம் பரிபாலயந்தம் நியாயேன மார்கேண மிகிமகீசா கோபிராமணேப்யோ சுபமஸ்து நித்யம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. காலே வர்ஷது பர்ஜன்யே பிருத்வி சதசாலினி தேசாயாம் சோபரகிதம் பிராமண சந்து நிர்பயா ததாஸ்து.
மகாபிரதோஷ பூஜா வித்சம்பாவிதே மந்திரலோபே தந்திரலோபே கிரியாலோபே சக்திலோபே ஸ்ரத்தாலோபே காலலோபே நியமலோபே நைவேத்யாதி விதிலோபே சர்வம் யதா சாஷ்டானுஷ்டிதம் ஸ்ரீ பகவத் பிரீதிகரம் சர்வேசாம் சம்பிராப்தயந்து ததாஸ்து. அகிலாண்டகோடி பிரம்மாண்ட நாயக மாலாபரணேஸ்வர பரசிவ திவ்ய பாதார்ப்பணமஸ்து சதாஸ்து. சர்வே ஜனானாம் சுகினோ பவந்து தாசு சமஸ்த சன்மங்களானி பவந்து. சர்வம் ஸ்ரீ சிவார்ப்பணமஸ்து. சரணாகத தீனார்த்த பரித்ராண பராயணே சர்வஸ்யார்த்திகரே தேவி நாராயணி நமோஸ்துதே ஜெய நாராயணி நமோஸ்துதே ஜெய நாராயணி நமோஸ்துதே. ஓம் மகேஸ்வரியை நமக, ஓம் ஜெகதம்பாயை நமக, ஓம் சங்கரியை நமக, ஓம் சிவாயை நமக, ஓம் அம்பிகாயை நமக, ஓம் அன்னபூர்ணாயை நம, ராஜராஜேஸ்வரி நம, கல்யாண்யை நம, உமாதேவியை நமக, ஓம் லலிதாம்பிகாயை நமக, ஓம் பவஸ்ய தேவஸ்ய பத்னி நமக, ஓம் சர்வஸ்ய தேவஸ்ய பத்னினம் ஈசானஸ்ய தேவஸ்ய பத்னினம் பசுபதே தேவஸ்ய பத்னினம் ருத்ரஸ்ய தேவஸ்ய பத்னினம் உக்ரஸ்ய தேவஸ்ய பத்னி நமக, ஓம் பீமஸ்ய தேவஸ்ய பத்னினம் மகதோ தேவஸ்ய பத்னினம் மகாதேவஸ்ய பத்னி நம ஞானபரமேஸ்வரி அம்பிகாயை நமோ நமக. நாமார்ச்சன பூஜாம் குங்குமத்ரவியம் சமர்ப்பயாமி. காத்யாயனாய வித்மகே கன்யாகுமாரி தீமகி தன்னோ துர்கி பிரச்சோதயாத். மங்களம் லலிதா தேவி, மங்களம் மீனலோச்சனி, மங்களம் ராஜராஜேஸ்வரி, மங்களம் மங்களேஸ்வரி, மங்களம் பாரதி கௌரி, மங்களம் பத்மலோச்சனி, மங்களம் ஜெகன்மாதா, மங்களம் ஜெயமங்களம் ஞானபரமேஸ்வரி அம்பிகாயை நமோ நமக. மகாமங்கள கற்பூர நீராஞ்சன தீபம் சந்தருசயாமி. கற்பூர நீராஞ்சனார்த்தம் ஆசமணியம் சமர்ப்பயாமி. ஆத்தாளை எங்கள் அபிராமவள்ளியை அண்டமெல்லாம் பூத்தாளை மாதுளம்பூ நிறத்தாளை புவியடங்க காத்தாளை எங்கையில் பாசாங்குசமம் கரும்பு வில்லும் சேர்த்தாளை முக்கண்ணியை தொழுவோர்க்கு ஒரு தீங்கும் இல்லையே.
தொழுவார்க்கு ஒரு தீங்கும் இல்லையே.